ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதற்பத்து மூன்றாம் திருமொழி. மாணிக்கங்கட்டி கண்ணனை தொட்டிலிட்டு தாலாட்டு பாடும் பருவம் தாளப்பருவம். மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி, மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி, ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுத்தந்தான், பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான், மாணிக்குரளனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரம்மன் விடுதந்தான், மாணிக்குரளனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. உடையார் கனமணியோடு ஒன்மாதுளம்பூ, உடையார் கனமணியோடு ஒன்மாதுளம்பூம் இடைவிரவி கோத்த எழில் தெழுகினோடு விடையேறு காபாலீசன் விடுதந்தான், விடையேறு காபாலீசன் விடுதந்தான், உடையாய் அழேல் அழேல் தாலேலோ உலகம் அளந்தானே தாலேலோ உலகம் அளந்தானே தாலேலோ. ஓம் நமோ நாராயணாய நமக.